வணக்கம் நண்பர்களே, தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாரும் சில பேர் தீபாவளிக்கு நல்ல நாள் ஏதாவது ஒரு விஷயமா நான் ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த தீபாவளி மூலமாக நான் ஒரு லாங் டேர்ம் வெல்த் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி சில பேர்லாம் இருப்பீங்க. உங்களுக்கான ஒரு லிஸ்ட் நான் வச்சுருக்கேன். நான் அந்த லிஸ்ட்டை நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம் டீட்டெயிலாக. ஒன்லி ஃபோக்கஸ், நான் டெக்னிக்கல் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். ஃபண்டமெண்டல் பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்துக்குங்க. நான் வந்து ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கல் மட்டும் தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான், என்னோட ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஸோ நீங்கள் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டு பண்ணுங்கள். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. So இன்னைக்கு லிஸ்ட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வந்து சுப்ரியா லைஃப் ஸ்டைன் சயின்ஸ். இது இது சூப்பரான அக்குமுலேஷன் ஃபார்மேஷன்ல இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்க, சரியான அழகா ஃபார்மேஷன் ஆயிருக்கு. ஒரு உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கிளீனா அழகா பிளான் பேட்டர்ன் போட்டிருக்கான் பாருங்க. ஸோ இது வந்து எப்போ வேணாலும் பிரேக் அவுட் கொடுக்கலாம். அப்படி பிரேக் அவுட் கொடுத்தான்னா இதோட டார்கெட் வந்து ஆக்சுவல் டார்கெட் வந்து நான் ஆல்ரெடி இதை வச்சிருக்கேன் நான், பட் நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு சொல்றேன் நான். இப்படி பண்றதா இருந்தா இப்போதைக்கு இருக்கிற இந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் கொடுத்தான்னா அட்லீஸ்ட் இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜாவது போகும், சரிங்களா? பட் இது வந்து லாங் டேர்ம் வெல்த் பில்டர், நீங்க கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு ட்ரையல் ஸ்டாப் லாஸ் போட்டு கூட நீங்க வந்து ஸ்டாகர்டாக நீங்க வந்து ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு நீங்க இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் first stock Supriya life science. Second வந்து நம்ம இதில் இருக்க செகண்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Devyani International. Devyani International என்ன ஆகுதுன்னா ஃபண்டமெண்டல் பார்த்துக்க நான் டீட்டெயிலாக பேச விரும்பல, பட் பார்த்துக்கங்க. இது வந்து அழகா கன்சாலிடேஷன் பேஸில் போயிட்டு இருக்கான். லாங் டேர்ம் கன்சாலிடேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்கான். எப்போ உங்களுக்கு பிரேக் அவுட் கொடுத்து போனாலும் சரியான பிரேக் அவுட்டாக இருக்கும். பயங்கர, ஏன்னா இது லாங் டேர்ம் கன்சாலிடேஷன், அதனால இதை பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு நல்ல கம்பெனி, ஓகேங்களா? அடுத்து மூணாவது பார்க்க போகிறது Waaree Energies. ஓகேங்களா? இப்போ கரண்ட்டாக என்னோட ஃபேவரட் ஸ்டாக் இது. இது நான் ரீசெண்டாக ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தேன், பட் லாங் டேர்முக்கும் இதை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது சூப்பரான சப்போர்ட்ல இருக்கிறான், நல்ல சேனல் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு டார்கெட் எதுவும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு இந்த இந்த பிரேக் அவுட் கொடுத்து போயிட்டான்னு வச்சுங்களேன், இந்த பிரேக் அவுட் கொடுத்தான்னா உங்களுக்கு வந்து இங்கே இங்கேருந்து இந்த பிரேக் அவுட் எப்படின்னா இது உங்களுக்கு மேலே போச்சுன்னா இப்போ ஸ்டார்ட் டேர்ம்லேயே வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ்க்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ளஸ் இது வந்து இது இந்த இந்த செக்டாரே வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் செக்டர். இது ஒரு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், பட் இது ஒண்டர்ஃபுல் செக்டர். இந்த ஸ்டாக்கை வந்து விட்டுறாதீங்க, ஒரு கோல்டு மைன், சரிங்களா? அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கிரானுவல்ஸ். இல்லை கிரானுவல்ஸ் வந்து அடிச்சு இறக்கிட்டாங்க, ஆனால் திரும்ப அதோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் கன்சாலிடேட் ஆகி இந்த பிரேக் அவுட் கொடுத்து போனால் அந்த பிரேக் அவுட்டை திரும்ப ரீடெஸ்ட் பண்றான், பார்த்தீங்களா? இங்க இருந்து இது ஒரு பிரேக் அவுட் கொடுத்து போனா இந்த பிரேக் அவுட்டை ரீடெஸ்ட் பண்ணிட்டான், பண்ணிட்டு திரும்ப அவனோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸோ இது வந்து லாங் டேர்முக்கு நல்ல கம்பெனி. இதை நீங்க உங்களோட போர்ட்ஃபோலியோல ஆட் பண்ணிக்கலாம். பார்த்துக்குங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்க தான் இதை வந்து படிச்சுட்டு பண்ணணும். இல்லாட்டா செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கேட்டு பண்ணுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா அழகா உங்களுக்கே தெரியும், அழகான ஒரு பிரேக் அவுட் கொடுத்து போயிட்டு இருக்கான். இதோட டார்கெட் நீங்க பாத்தீங்கன்னா எப்படியும் வந்து இது வந்து சூப்பரான டார்கெட் கொடுக்குறான். ஓகேங்களா? இவ்வளவு தூரம் போகும் மினிமம். ஓகேங்களா? இது ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிட்டான்னா first all time high target, அதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் எத்தனை பர்சன்டேஜ்னு பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அடுத்த ஸ்டாக். அடுத்த ஸ்டாக் என்னன்னா C D S L. ஓகேங்களா? சிடிஎஸ்எல்லையும் பாருங்க, இதுவும் நல்ல ஸ்டாக்கு, சூப்பரான ஸ்டாக்கு. கண்டிப்பா இது வந்து பயங்கரமான க்ரோத் இருக்கும் இவனுக்கு. நமக்கு இதோட இவனோட பொட்டன்ஷியல் தெரியாம இருக்கிறோம். பட் ஆனா இது பிரேக் அவுட் ஆச்சுன்னா சரியான பிரேக் அவுட்டா இருக்கும். உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் எடுத்து கொடுப்பான். இது வந்து ஒரு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். இது ஒரு இது ஒரு கப்பு, இது ஒரு ஹேண்டில். சரிங்களா? ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த கப்பை பிரேக் பண்ணானா இந்த டார்கெட் உங்களுக்கு almost thirty eight point nine percentage சிடிஎஸ்எல்ல இருக்குது. இதுதான் நான் சொல்ல வேண்டிய ஸ்டாக்கு. பாருங்க, அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஹாப்பி தீபாவளி ஒன்ஸ் மோர். நன்றி, வணக்கம்.